முதல்ல கவிஞர் மனுஷபுத்திரன் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். விஜய் வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. மனது வலிக்குது அப்படிங்கிறத கடந்து கரூரில் என்ன நடந்துச்சு, மற்ற இடங்கள்ல நடக்காது, கரூரில் மட்டும் எப்படி நடக்குதுங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. சிஎம் சார் என்ன வேணா என்ன எது வேணாலும் பண்ணிக்கங்க, பழி வாங்கணும்னா என் கட்சி மேலே கை வைக்காதீங்க அப்படிங்கிறாரு. ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த விளக்கத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார். உங்கள் பதில்?
விஜய் இந்த காணொலியின் மூலமாக தான் எவ்வளவு கோழைத்தனமான தலைவர் என்பதை மீண்டும் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம்
இதில் அடிப்படையாக நீங்கள் கேட்ட முதல் பாயிண்ட்டுக்கு வருவோம்.
ம்
அதாவது வந்து வேறு எங்கேயும் நடக்காது, கரூரில் ஏன் நடந்தது அப்படின்னு அவர் கேட்குறார்.
ம்
வேறு எங்கேயும் என்ன நடக்கலை? விக்கிரவாண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநாட்டுக்கு வர்றப்ப ஆறு பேர் செத்தாங்க, மதுரையில் நாலு பேர், இப்போ கரூரில் முப்பத்தொம்போது பேர், மொத்தம் ஐம்பத்தொம்போது பேர்.
ம்
காயமடைந்தவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பேர், விக்கிரவாண்டியில் நாற்பத்தி ரெண்டு பேர், திருச்சியில் பன்னெண்டு பேர், அரியலூரில் ஆறு பேர், திருவாரூரில் பதினேழு பேர், நாகப்பட்டினத்தில் அஞ்சு பேர், நாமக்கல்லில் முப்பத்தஞ்சு பேர்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, உங்களை போன்ற ஊடகங்கள், செய்தியாளர்கள் என்னென்ன விபரீதங்கள் இவருடைய கூட்டத்தில் நடக்கின்றன என்பதை ஒவ்வொரு முறையும் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
அவங்களுடைய கொள்கை பிரகடனமாக அவங்களுடைய கொள்கை இது பொதுச் செயலாளர்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மரத்து மேலே ஏறாதீங்க, கரண்ட் கம்பியில் ஏறாதீங்க, இதுதான் அதிகபட்ச கொள்கை பிரகடனம் எல்லா மீட்டிங்லையும்.
ம்
அப்படி பார்க்கிற போது விபரீதம் நடப்பதற்கான எல்லா சூழலும் இருந்தது என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலும் ஊடகங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் எல்லோருமே சுட்டிக்காட்டினார்கள்.
ம் ம்
ஒரு முறை கூட தொண்டர்களை கண்டிக்கவும் இல்லை, அறிவுறுத்தவும் இல்லை, அவர்களுக்கு வழிகாட்டவும் இல்லை, ஒரு கூட்டத்தை ஒழுங்காக நடத்துவதற்கான ஒரு தொண்டரணியை அமைக்கவும் இல்லை. ஒன்றுமே இல்லாமல் தன்னை சுற்றி நடக்கிற ஒரு வெறி கூச்சலை ஒரு நார்சிச மனப்பான்மையோடு அதெல்லாம் தன்னுடைய பெருமிதம் என்று நினைத்துக் கொண்டு விஜய் தொடர்ந்து இந்த நாடகத்தை நடத்தி கொண்டு வந்தார்.
ம் ம்
அப்ப இங்க வந்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் இங்க நடக்குதுன்னா இந்த கேள்வி எப்படி கேட்போம், கரூர்ல ஏன் நடக்குது, ஏன் நடக்குதுன்னு சொன்னா இப்ப இந்த விஷயம் நடந்த உடனே அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, பாஜகவை வந்து நான் பாஜகவையும் நான் எதிர்க்கிறேன்னு விஜய் சொல்றார்.
ஏன் நடக்குது? ம் ம் ம்
அப்படி இருக்கிறப்போ நியாயமா பாஜகவுங்க அரசியல் எதிரியா இருக்கணும், அது அவங்க எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு தான் இவரும் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
ஆனால் உடனே அண்ணாமலை ஓடி வருகிறார்.
ம்
உடனே ஒன்றிய அரசு உண்மை அறியும் கொண்டு இது குழுவை வந்து அமைச்சு அவங்க ஒரு ஒரு பொய்யான அறிக்கைகளை இங்கே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்போது கரூரில் வந்து அண்ணாமலைக்கும் இது செந்தில் பாலாஜிக்கும் நிறைய பிரச்சனைகள் கடந்த காலத்திலிருந்து இருந்து வருது.
சரி.
அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா கரூரில் இது ஏன் நடக்குது அப்படின்னா, இன்றைக்கு வந்து கரூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தன்னுடைய களமாக நினைக்கிறார், தான் தோற்கடிக்கப்பட்ட ஒரு ஒரு பெரிய வழி அவருக்கு இருக்கிறது.
ம் ம் சரி.
அப்படி பார்க்கிற போது இந்த கலவரத்தை ஏன் பிஜேபி திட்டமிட்டு உருவாக்கி இருக்க கூடாது, செந்தில் பாலாஜிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு?
ம் இல்லைங்க, நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, அதிமுக செந்தில் பாலாஜிங்கிறாங்க.
இல்ல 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 நான் இல்ல நான் கேட்கறதுக்கு அவர் கரூரை மென்ஷன் பண்றதுனால நான் சொல்றேன்.
ஆ புரியுது.
கரூர்ல என்ன பிரச்சனை இருக்கு? அண்ணாமலை தான், அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கு தான் பிரச்சனை.
சரி.
அப்போ இப்ப யாரை குற்றம் சாட்டுறாங்கன்னா செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா.
அப்ப செந்தில் பாலாஜியை கார்னர் பண்றதுக்காக இந்த கூட்டத்துக்குள்ள இவங்களே பிஜேபியை ஏன் கலவரத்தை உண்டு பண்ணிருக்க கூடாது?
ம்
அண்ணாமலை பார்த்து கேட்க சொல்லுங்க அதை.
ம்
நீங்க கரூர்ல ஏதாவது நீங்க பண்ணீங்களா அப்படின்ட்டு.
சரி, நீங்க சொல்றீங்களா, அதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க?
யாருக்கு நான் கேட்டதுக்கு ஆ
நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, இல்ல அவங்க என்ன ஆதாரம் சொல்றாங்கன்னா, இப்ப விஜய் பேசும்போது செந்தில் பாலாஜியை பத்தி ஒரு பாட்டு பாடுறாரு விமர்சிச்சு, அது முடிச்ச உடனே ஒரு செருப்பு வருது.
செருப்பை வீசுறாங்க அவர் மேல. அந்த காட்சியை நம்ம பாக்குறோம். அப்ப செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் தான் அங்க உள்ள நின்னுகிட்டு இந்த மாதிரியான வேலைகள்லாம் பாக்குறாங்க அப்படின்னு அவங்க ஒரு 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 கிளிப்பிங்கை வச்சு சொல்றாங்க.
இல்லை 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 நான் இல்லை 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 நான் அடிப்படையில் என்ன சொன்னேன்னா, செருப்பை யார் வேணாலும் வீசிருக்கலாம்ல, செந்தில் பாலாஜி ஆதரவாளர் வீசினான்னு எப்படி சொல்ல முடியும்?
நீங்க என்ன ஆதாரத்தை வச்சு சொல்ல முடியும்?
கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காக எதிரிகளே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை உண்டு பண்ண எத்தனையோ காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம்ல.
ம்
நீங்க பார்த்தது இல்லையா அரசியல் வரலாற்றுல அதை?
ம் ம்
அப்ப என்னன்னா, இவர்கள் திட்டமிட்டு இந்த கலவரத்தை உருவாக்கினார்களா என்கிற சந்தேகம் எழுகிறது.
ம்
ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த விஜய் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றேன். கரூர்ல மட்டும் இது ஏன் நடக்குதுன்னா, இது செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா டிசம்பர்ல நடக்க வேண்டியதை ஏன் இந்த இந்த மாசம் நடத்தினாங்க? அவங்க அட்டவணை திடீர்னு மாறுது, அப்புறம் எங்கேயுமே நடக்காது, இங்கே நடக்குது.
ம் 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 ஆனா விஜய் உங்களை தானே சந்தேகப்படுறாரு, ஏன் மத்தவங்க மேல சந்தேகப்படல?
அப்ப என்னன்னு கேட்டா சதி யார் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு? நான் அதே கேள்வியை தான் நான் கேட்கிறேன், அதே கேள்வி.
ஆ
ஏன்னா அவர் வந்து மற்றவங்களை சந்தேகப்படுறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய கொள்கை எதிரியான பிஜேபி ஓடோடி வருது இந்த விஷயத்துல வந்து விஜயை பாதுகாக்கிறது.
ம் ஏன்னா திமுக அரசுடைய நிர்வாக குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடுன்னு வந்து சொல்றாங்க.
இல்ல இல்ல நாங்க என்ன சொல்றோம்னா, நிர்வாக குறை நிர்வாக ரீதியா நாங்க என்ன பண்ணோங்கிறத இன்னைக்கு புள்ளி விவரத்தோட அரசு விளக்கம் கொடுத்துருக்கு.
ம்
ஐம்பது பேத்துக்கு ஒரு போலீஸுங்கிற இடத்துல இவங்க பத்தாயிரம் பேருக்கு தான் வந்து அனுமதி கேட்டாங்க.
ம்
ஆனா இருபது பேருக்கு ஒரு போலீஸுங்கிற விதத்துல இது கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் பேர் கூடுவாங்கிற ஒரு எண்ணிக்கையில பாதுகாப்பு கொடுத்தோம்.
ம்
அது மட்டும் இல்லை, இன்ச்சு பை இன்ச்சா அந்த களத்துல என்ன நடந்ததுங்கிறத இன்னைக்கு விளக்கியிருக்காங்க வந்துட்டு.
சரிங்க. ம் ம்
அதாவது விஜய் வந்து என்ன பண்றாரு, அங்கே வந்து நாமக்கல்ல இருந்தே அவர் ஃபாலோ பண்ணி ஆளுங்க வர்றாங்க.
ம்
கரூர்ல அந்த இடம் அந்த இடம் வந்து எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கொள்ள கொள்ளக்கூடிய இடம்னா நாமக்கல்ல இருந்து வர்றாங்க.
சரி. ம் ம் ம்
கரூர் ஜங்ஷன்ல மக்கள் நிற்கிறாங்க. அப்ப அங்க இருக்கவங்களுக்கு இவர் வந்து ஒரு முகத்தை கூட காட்ட மாட்டார். ஏன்னா கடவுள் ஒரு இடத்துல தானே தோன்றுவாரு, எல்லா இடத்துலையும் கடவுள் எப்படி தோன்றுவாரு? அப்படி தோன்றா தலைவர்கள் இருந்தா தோன்றுவாங்க, இவர் தான் கடவுளாச்சே. தலைவர்கள் மக்கள்கிட்ட இறங்கி பேசுவாங்க, மக்கள்கிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா உரையாடுவாங்க. இவர் தெய்வம்ல இவர். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, போய் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அவங்களை குஷிப்படுத்திக்கிட்டு அந்த கரூர் ஜங்ஷன்ல இருந்த கூட்டத்தையோ இவர் உரைநடத்துறதுக்கு கூட்டு வர்றாரு.
ம் ம்
காலையில இருந்து ஆறு மணில இருந்து சோறு இல்லாம தண்ணி இல்லாம அத்தனை பேர் அங்க வந்து நின்றுட்டு இருக்கான். மயக்கம் போட்டு மூச்சு திணறி அங்க வந்து சாவுறான்.
ம்
எதை பத்தி எந்த கன்சர்ன் இல்லை. இந்த வீடியோ எடுத்துங்க, அதை பத்தி ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கா?
ம்
அதை பத்தி ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கா?
அதான் என் வாழ்க்கையில் இது மாதிரியான வலி மிகுந்த நிகழ்வை என் மனது முழுவதும் வலி மட்டுமே இருக்கு.
எந்த யாரு சார் காரணம்? சார் எட்டு அதாவது எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பேசுறேன்னு சொல்றீங்க, எட்டே முக்காலுக்கு தான் சென்னையில இருந்து கிளம்புறீங்க.
ம் ம் சரி.
உங்க நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரூர் வந்து சேர்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது உங்களுக்கு.
ம் சரிங்க.
ஆனா தப்பிச்சு போறதுக்கு வந்து நாற்பது நிமிஷத்துல போக முடியுது. எப்படி சார், எப்படி நடக்குது அது?
ம்
அப்ப அடிப்படையில் என்ன கேள்வின்னா, கூட்டம் திரட்டுறதுக்காக பெரிய வந்து ஒரு கும்பல் நின்றுச்சுன்னா நம்ம பெரிய தலைவனாயிரலான்ட்டு அதுக்கு வந்து இத்தனை உயிரை வந்து விளைய கொடுப்பீங்களா நீங்க?
ம் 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 சரி, சிஎம் மேல வச்ச குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க சுருக்கமா?
சார் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, இவர் மேல எல்லாம் வன்மம் பற்ற அளவுக்கு விஜய் ஒரு ஆளா?
ம்
ஒரு நீங்க இன்னைக்கு தேதிக்கு அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன சொல்லுங்க? இன்னைக்கு தேதிக்கு விஜயோட பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன?
அன்டெஸ்டட் தான், பட் இவ்வளோ க்ரௌடு வர்றாங்கல்ல.
இல்ல இல்ல கிரௌட் யாருக்கு சார் வரல? வடிவேல் வந்து பிரச்சாரம் பண்ணார் தெரியுமா திமுகவுக்கு?
ம்
எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு தெரியல உங்களுக்கு?
ம்
கா இந்த இவர் வர்றாரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயர் வர்றாரு, அவருக்கு அவ்வளவு கூட்டம்.
ம்
நீங்களே பாக்குறீங்க, யாருக்கு கூட்டம் வரல?
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு சிஎம் வன்மம் பாராட்டுற அளவுக்கு இவர் என்ன அரசியலில் செஞ்சு கிழிச்சிட்டார், அதை மட்டும் சொல்லுங்க.
ம் ம்
ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது அவர், ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது இன்னைக்கு தேதிக்கு.
ம்
ஒரு தேர்தலை கூட அவங்க எதிர்நிக்க வரைக்கும் சந்திக்கல.
ம்
ஒரு சிஎம் வந்து எத்தனை வருஷமா தமிழ்நாடு இந்த கட்சியை ரூல் பண்ணுது, எவ்வளவு பொலிட்டிக்கல் இம்பாக்ட் ஏற்படுத்துற கட்சி நாங்க.
ம் ம்
ஆஃப்டர் ஆல் உங்களை பார்த்து ஒரு சிஎம் வன்மம் பாராட்டுறதுன்னா நீங்க சிஎம் மேல வன்மம் பாராட்டுன்னு நீங்க கிரெடிட் அடிக்க முயற்சி பண்றீங்களா?
அப்புறம் ஏன் தவெக நிர்வாகிகள் அவங்களோட எங்களுடைய தோழர்கள் மேல கை வைக்காதீங்க, இப்ப அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் வரைக்கும் போயிருக்கு.
போலீஸோட வேலை என்ன சார்?
கரெக்டுங்க.
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது மிக அவதூறான பொய்யான ஆதாரமற்ற வீடியோக்களை தொடர்ந்து பரப்புறாங்க.
நீங்க பயப்படுறீங்கிறத அவர் கிளைம் பண்றாரு, இந்த இடத்துல சொல்றாரு. ம்
ஏற்கனவே சுச்சுவேஷன் வந்து அன்ரெஸ்ட்ல இருக்கு.
ம் ம்
அப்போ நீங்க வந்து நீங்க ஆக்ட் படி வந்துட்டு பொய் தகவல்களை பரப்புவது சட்டப்படி குற்றமா இல்லையா?
சரி.
அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா இல்லையா?
ம் ம் சரிங்க.
எடுக்கணும் தானே. அந்த நடவடிக்கை தான் இங்க எடுக்கப்படுது. இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மனுஷபுத்திரன். இப்ப தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டவங்க, ஏற்கனவே இருபத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டவங்க, இவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய அதே கருத்தை தான் இப்ப விஜயும் சொல்றாரு. விஜய் மேல நடவடிக்கை எடுப்பீங்களா மாட்டீங்களா?
இல்ல விஜய் வந்து பாத்தீங்கன்னா அவருக்குன்னு எப்ப சார் சொந்த கருத்து அவர் சொன்னாரு?
ஆ சரிங்க.
மற்றவங்க எழுதி கொடுத்தா படிப்பாரு.
இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா விஜய் சொல்றது அவதூறு தானே?
நான் அதாவது என்ன விஷயம்னா, விசாரணை தொடங்கி இருக்கிறது.
ஆ சரி.
ஒரு நபர் ஆணையம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து விசாரணையில் அருணா ஜெகதீசன் தலைமையில் அது நடக்குது. போலீஸ் விசாரணை ஒரு பக்கம் நடக்குது.
ம்
இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், இந்த கூட்டத்தை வழிநடத்தியவர்கள், இந்த கூட்டத்திற்கு வந்து போலீஸுக்கு தவறான தகவல் கொடுத்தவங்க, இது எல்லாரையும் இன்னைக்கு காவல்துறை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம் ஓகே. ம் ஒன்றும் இல்லைங்க. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன் மேல கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள தேடுற வரைக்கும் போகுது. விஜயும் நீங்க சொல்லக்கூடிய அதே அவதூறு கருத்தை தான் உங்க பாணியில சொல்றேன் சொல்றாரு.
அதுதான். இல்ல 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 இதை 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 நீங்க சொல்லல, விஜயை எனக்கு கைது பண்ணுங்கன்னு கேட்கிறாரு.
ஏன் விஜய் மேல நடவடிக்கை எடுக்க முடியல உங்களால? ஆ
ஏன் கேட்கிறாரு?
ஆ சரி, அவதூறு தானே பரப்புறாரு உங்க பார்வையில.
இல்ல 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 என்ன விஷயம்னா, என்ன கைது பண்ணுங்கன்னு ஏன் கேட்கிறாரு அப்படின்னா, தான் செய்த இந்த மிகப்பெரிய குற்றத்திலிருந்து எப்படி அவருக்கு தப்பிக்கிறதுன்னு தெரியல.
ம்
ஒரு சிம்பதி அவருக்கு தேவைப்படுது. இப்ப அப்ப போ இது தமிழ்நாடு அரசு தான் மேல உடனே கை வச்சதுன்னா இதை கவர் பண்ணிடலாம், பாருங்க என்னை வந்து ஒரு சன் ஜனநாயக ரீதியா செயல்பட விட மாட்டேங்கிறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு சிம்பதி மூலமா இந்த மிகப்பெரிய குற்றத்தை மறைப்பதற்காக ஐயா தயவு செஞ்சு என்னை கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சிஎம் பார்த்து கெஞ்சுறாரு அவரு.
ம்
ஆனா அப்படி இவர் கெஞ்சுறதுனால இல்ல, யார் குற்றம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை தொடரும்.
ரைட். சரி. ம் ஏன்னா உங்களுக்கு பயம் இருக்கு அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்து.
சார் அவரை பார்த்து பயப்படுறதுக்கு அவர் என்ன சார் பண்ணாரு?
அதனால நான் இப்ப விஜய் கைது பண்ணணுங்கிற ஏன் நோக்கமும் கிடையாது.
நான் நான் இல்ல இல்ல நான் என்ன ஏன் சார் இப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு, நான் சொல்றேன் வந்துட்டு சிஎம் என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்ற சொல்றேன்னு வச்சுங்க, உடனே கைது பண்ணிடுவாங்களா?
நீங்க பயப்படுறீங்கன்னா ரெண்டு நாளா பேசிட்டு இருக்கிறாங்க. ரைட்.
விசாரிப்பாங்க, எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. ஏன்னா இவர் ஆசைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே பண்ணணும்னு நினைச்சா ஒண்ணு கேளுங்க, அவர் வந்து தான் மேல வந்து எப்படியாவது ஒரு சிம்பதி வராதா, இந்த குற்றத்தை மறைக்கலாமான்னு பாக்குறாரு.
சரி. ம் ம் சுருக்கமா. ம் ம் ரைட். ம்
அதுக்கு வந்து ஒரு தூண்டுதலை பண்றாரு. என்னன்னு சார் இப்ப எப்ப ஒண்ணு இல்ல, ஒரு இல்ல ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
ம் ம் இல்லை இல்லை நேரம் நேரம் சுருக்கமா சுருக்கமா.
அதாவது அவதூறு பரப்புறான் இல்லையா, நீங்க கண்டிக்கிறீங்களா?
ம்
ஒரு வார்த்தை வந்துட்டு உண்மையா நீங்க விமர்சனம் என்ன பண்ணுங்க, பொய் தகவல்களை பரப்பாதீங்கன்னு. இவர் என்ன பண்றாரு, நம்ம அரசியல் பயணம் தொடருங்கிறாரு. இதுதான் உங்க அரசியல் பயணம். இந்த பொய், அதாவது இவ்வளவு கலவரங்களை உருவாக்குறது, இவ்வளவு பதட்டத்தை உருவாக்குறது, எந்த ஒழுங்கு இல்லாம நடந்துக்கிறது, சட்டத்தை மீறுறது, இதுதான் உங்க அரசியல் பயணமா?
சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
பொய் தகவல்களை பரப்புறது தான் உங்க அரசியல் பயணமா? என்கரேஜ் பண்றாரு. இதை தொடர்ந்து நடக்கிறதுக்கு என்கரேஜ் பண்றாரு விஜய்.
சரி.
இவ்வளவு பெரிய மாபை வந்து காவல்துறை வந்து ஒழுங்குபடுத்துறாங்க.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாப் வந்து எந்த விதமான ரூலுக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையும் பிரேக் பண்றாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை.
சரி. ம் ம்
இப்போ இது இந்த இடத்துல நடந்ததுக்கு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கலைங்கிறாங்கல்ல. இப்போ தலைவர்கள் வர்றாங்க சார், ஒரு இது அதாவது பொதுக்கூட்டம் வேற, இந்த இல்லை இல்லை அதுதான் சொல்றேன்.
ம் ம் இல்லை, சுருக்கமா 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 முடிங்க.
இந்த ராலியில வர்றப்போ வழிநடுக மக்கள் இருக்காங்கன்னு வைங்க, எல்லாத்துட்டையும் பேசுவாங்க, எல்லாத்துட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கையை காட்டுவாங்க, மக்கள் கலைஞ்சு போவாங்க.
ம் சரி,
இவர் பேச்சை கேட்க கூட இல்லை, இவர் பார்க்கத்தான் வர்றாங்க. அந்தந்த இடத்துல வந்து இவர் நின்று மக்களுக்கு ஒரு கையை கட்டிட்டு அவர் மோத்த கட்டி போயிருந்தா அப்படியே போயிருப்பாங்க.
ரைட் ரைட், சரி,
இவர் என்ன பண்றாரு தெரியுமா, தான் பின்னாடியே கூட்டு வர்றாரு. எப்ப பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல முப்பதாயிரம் பேர் எப்படி வராம இருப்பான்?
ரைட் ரைட், நன்றி நன்றி, வர வர வரேன்.
ஆளை பின்னாடியே கூட்டு வந்தா அதை காவல்துறை எப்படி கால்குலேட் பண்ண முடியும்?
சரி, நன்றி. சரி, வரேன்.
லாஜிக்கே இல்லாம இருக்கு பேசுறது.
நன்றி நன்றி.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவர் அரசியல் பழகிறதுக்காக இது வரைக்கும் ஐம்பத்தோரு பேர் உயிரை கொடுத்துருக்காங்க.
ம்
என்ன அது ஒரு கணக்கை வச்சுக்கணும் நம்ம. இன்னொன்று வந்து ஏன் இவங்கெல்லாம் சீக்கிரம் வந்தாங்க, அவங்க சீக்கிரம்லாம் வந்தாங்கன்னா, பொறுப்புலாம் வருவான் சார், அக்கறை உள்ளவன் வருவான், மக்களை நேசிக்கிறவன் வருவான். யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையோ அவங்க நைட் ஒன் நைட்டாக ஓடிடுவாங்க. பொறுப்பு இருக்கவங்க வருவாங்க. ஏன் முதலமைச்சர் அந்த ராத்திரியில் வர்றாரு?
ம்
அங்கே தான் அமைச்சர்கள் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க, மக்களை போய் பார்க்கணும், இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்குன்னு நள்ளிரவுல சிஎம் ஓடி வர்றாரு.
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன சார் வந்துட்டு நீங்கள் வந்தால் பிரச்சனை வந்துடும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அசம்பாவிதங்கள் பதற்றங்களை ஏற்படுத்தக்கூடும்.
இல்லை இல்லை, அப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் வர்ற இடத்துல எல்லாம் பதட்டம் வருது இல்லை, வராதிங்கிறோம். நீங்கள் வந்து அசம்பாவிதம் வருதுன்னு தெரியுது, டிவியில் பேசுங்க அல்லது ட்விட்டரில் பேசுங்க, அதில் தானே அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி நீங்கள் பயந்து போய் ஓடிட்டீங்க, உங்களுக்கு அடுத்த கட்டத்தமாக இருக்கவர் ஆதவர்ஜுனா எங்கே போனார், புஷி ஆனந்த் எங்கே போனார், திருமல்குமார் எங்கே போனார், இவங்கெல்லாம் தானே.
ம்
அதாவது பவுன்சர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்க தலைவர்கள் அவங்க தான். அதாவது விஜயோட அடுத்த கட்ட தலைவர்கள் பவுன்சர்கள், அதுக்கு அடுத்த லெவலில் வந்து ஆதவர்ஜுனா போன்றவர்கள்லாம் இருக்காங்க, புஷி ஆனந்த்லாம் இருக்காங்க. அவங்க வந்து மருத்துவமனையில் வந்து நிற்க வேண்டியது தானே, அவங்க மக்களை பார்க்க வேண்டியது தானே, களப்பணியில் இறங்க வேண்டியது தானே. எங்கே சார் ஓடி ஒளிஞ்சிங்க? ஆனால் வந்து யார் வந்து நிற்கிறானோ அவனை பார்த்து நீ ஏன் வந்தா, டாக்டர் ஏன் வந்தா, எம்எல்ஏ ஏன் வந்தாரு, மினிஸ்டர் ஏன் வந்தாருன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அவமானமே இருக்காதா, வெக்கமா இருக்காதா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்கறதுக்கு?
ம்
வரலன்னா தான் சார் தப்பு.
ம்
அப்புறம் விட்டுட்டு ஓடுறதுக்கு நாங்க வந்து தீ ஏதோ தவெக கிடையாது, திமுக.
இல்லைங்க, கள்ளக்குறிச்சி கரூர் ஒப்பிடுறாங்க. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துல விஜய் அன்னைக்கு சாயங்காலம் போனாரு, திரு ஸ்டாலின் போகல. கரூர்ல திரு ஸ்டாலின் உடனே போறாரு, விஜய் போகல. அப்ப யாருக்கு எது தேவையோ அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி அவங்க அதை நடந்துக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அடிப்படையில் இல்லை இல்லை இவர் கள்ளக்குறிச்சிக்கு போனார்ல, விஜய்க்கு என்ன பெரிய இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாச்சு ஆகல இல்லை, அப்ப இங்க வர வேண்டியது தானே சார்?
ஆகல. சரிங்க, அப்ப திரு ஸ்டாலின் போகல, முதலமைச்சர் போகல.
நான் என்ன கேட்கிறேன்னா, இது உங்க கட்சி, உங்க கட்சி நிகழ்ச்சி, உங்க நிகழ்ச்சியில் இவ்வளவு ஒரு விபத்து நடந்திருக்கு, இதுல முதன்மை பொறுப்பு உங்களோடது.
அப்ப ம் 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 ம்
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாற்பது நிமிஷத்துல போய் சென்னைக்கே சேர்ந்துட்டீங்க. ஆனா கரூருக்கு வர்றதுக்கு மட்டும் உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆகுது. அங்கிருந்து தானே திரும்ப சென்னைக்கு போனீங்க, தனி ஃபிளைட்ல தானே வந்தீங்க.
சரி, ஓகே,
அது எப்படி சார் வந்துட்டு திரும்பி ஓடுறப்ப மட்டும் பாதையெல்லாம் ஸ்மூத் ஆயிருது, வர்றப்ப மட்டும் எவ்வளவு கடினமா இருக்கு. திட்டமிட்டு மக்களை தாமிக்க தாமதிக்க வச்சு கூட்டம் சேரட்டுன்னு போலீஸ்ல வந்து நீங்க டைம் கேட்கறீங்க. ஒரே ஒன்று கேட்கிறேன், போலீஸ்ல டைம் கேட்கறீங்க, அந்த டயத்துக்கு வந்து பேச பேசணுங்கிறது அடிப்படையான விஷயம்.
ம்
கூட்டத்தை எப்ப தொடங்கணும் எப்ப முடிக்கணும்னு விதிமுறையோட தானே வந்து கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நான் எப்ப வேணா கிளம்புவேன், எப்ப வேணா வருவேன், எவ்வளவு பேர் வேணாலும் வருவேன். நீங்க என்ன அரசியல் கட்சி நடத்துறீங்களா இல்ல வேற கும்பல் கலாச்சாரத்தை வச்சு நீங்க நடத்திட்டு இருக்கீங்களா?
ம்
இது எல்லாமே உண்மையா சொல்றேன், இவர்களை நம்பி வந்த மக்களுக்கு இழைத்த அநீதி அநீதி வந்துட்டு இவர் இன்றைக்கு வந்து இவ்வளவு பேர் வந்து இந்த தனி குடும்பங்கள் பரிதவிக்கிறது என்றால் அதற்கு விஜயும் விஜயை வழிநடத்துகிற அவரோடு இருக்கிற கும்பலும் தான் காரணம் என்று நான் சொல்கிறேன்.
சரி சரி, நன்றி.
அவரை கூட்டத்தை தடுக்க வேணாம். அங்கே வந்து ஒரு கலைபுரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு ஐம்பது அடிக்கு அங்கேயே நிறுத்திடுங்க, இங்கேயே பேசுறீங்கன்னு சொல்றதை கூட கேட்க மாட்டேன்னா அப்ப இந்த சாவுக்கு வந்து போலீஸ் காரணமா இல்ல விஜய் காரணமா, விஜய் கூட இருக்காளுங்க காரணமா, இதை மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ம் எஸ், ஓகே, ம் சரி, பார்க்கலாம்.